சார், திமுகல இந்த உட்கட்சி பிரச்சனைன்றது தொடர்கிறதா சார்? ஏன்னா வனத்துறையில இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் வந்துட்டு அறநிலையத்துறை அமைச்சர் மீது நேரடியாக வந்துட்டு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறார்ல சார். யானையை வந்துட்டு முழுசா பராமரிக்கல அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறை சேகர் பாபு அவர்கள் மீது நேரடியா தாக்கி பேசியிருக்காருல்ல சார். இதெல்லாம் எதை குறிக்குது சார்?
அது உட்கட்சி சண்டையா அப்படின்னு நான் பார்க்கல. இதுக்கு வந்து நான் பொதுவா ஒரு பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு கம்பெனில வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கிற ஒருத்தர், அதுல வந்து வேற கம்பெனில இருந்து வந்து சேர்ந்த ஒருத்தர், அவருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமா தான் இருக்கும். இது நான் ஒரு என்ன சொல்ற, ஏதாவது கருத்து சொல்லணுமே அப்படின்றதுக்காக சொன்னேன் சரத். நீங்க அதையும் இதையும் முச்சு போட்டுக்கிறீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது.
சார், சமீபத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்த தூத்துக்குடியில விழாக்காக போயிருந்தப்ப பாத்தீங்கன்னா அங்க எம்பி கனிமொழி அவர்கள் வந்துட்டு இல்லாம இருந்தாங்க சார். அது வந்துட்டு பெரிய ஒரு சர்ச்சையா மாறுனுச்சு, கனிமொழி இல்லாம எதுக்கு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்லாம் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அருகில் வந்துட்டு கீதா ஜீவன் மட்டும்தான் இருந்தாங்க சார் அமைச்சரா. இது இப்ப பாத்தீங்கன்னா ஊடகத்துல வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய முகம் வந்துட்டு குறைக்கப்பட்டு வருதே, காரணம் என்ன சார்?
இப்போ கனிமொழி அவர்கள் ஏதோ வெளிநாடு போயிருந்ததா சொன்னாங்கல்ல, ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தா மட்டும் என்ன பெருசா ஆயிட போகுது? துணை முதலமைச்சர் அவருக்கு தாங்க அதிகாரம். ஒரு எம்பிக்கு மாநில அரசாங்கத்துல என்ன அதிகாரம் இருக்கு? எதுவா இருந்தாலும் த்ரோ ஸ்டேட் கவர்மெண்ட் தானே ஒரு மாநிலத்துல நடக்கணும். அப்ப துணை முதலமைச்சரோட ஒரு பெரிய அதிகாரமும் செல்வாக்கும் பதவியும் என்ன இருந்துட போகுது? அதனால கனிமொழி அவர்கள் இருந்தா மட்டும் பெருசா எதுவும் மாற்றம் வந்திருக்கும் அப்படின்லாம் நான் நிலையில. அதுக்காக கனிமொழி அவர்கள் வெளிநாடு போயிருக்கும் போது ஏன் இவங்க இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணாங்க, அவங்க திரும்பி வந்த பிறகு இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணிருக்கலாமே அப்படிலாம் நீங்க கேட்கக்கூடாது. மக்களுக்கு சேவை பண்றதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கக்கூடாது. நினைச்சா உடனே சேவை பண்ணேன். ஒரு எம்பி வெளிநாடு போயிருக்காரு அப்படின்றதுக்காக அந்த மக்களுடைய தேவைகளை வந்து நீங்க சும்மா விட்டுற முடியுமா சரத்? சோ அதனால நீங்க பாசிட்டிவா பாருங்க. கனிமொழி அவர்கள் கட்சியில் கட்டம் கட்டப்படுகிறாரா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. என்னைக்கு அவங்களுக்கு வந்து பெரிய பொறுப்பு குத்துந்தாங்க கட்சியில, இன்னும் கட்டம் கட்டுறாங்களான்னு நீங்க கேக்குறீங்க. முக்கிய பொறுப்பு ஏதாவது குத்தாங்களா இது வரைக்கும் அவங்களுக்கு? அப்புறம் ஏங்க விடுங்க, மீட்டிங் வந்தா என்ன வராட்டா என்ன, டெப்டி சிஎம் வந்துட்டார், மக்களுடைய குறையை கேட்டு விட்டார். இன்னொருத்தர் கீதா ஜீவன் அவர்கள் இருக்காங்க, அவங்க அந்த பகுதியை சார்ந்தவர். இதுக்கு மேல என்ன வேணும்?
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு நாட்களா தொடங்க இருக்கிறது சார். அங்க போயிட்டு இப்போ அதானி விவகாரத்துல கையில் எடுப்பாங்களா சார் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள்லாம்? எதிர்பார்க்கலாமா?
அதாவதுங்க, ஆஹ் நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துல ஒவ்வொரு மாதிரி நடிப்பாங்க. குள்ளனா நடிப்பாரு, உயரமா நடிப்பாரு, கோமணங்கட்டின்னு நடிப்பாரு. ஆரம்ப காலத்துல இப்படி எத்தனையோ வேஷங்கள்ல அவர் நடிக்கிறாரு. Versatile actor. ஆனா ஒரு சில நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா டெம்ப்ளேட். உதாரணமா நீங்க ரஜினி படங்களே பாருங்க, பெரும்பாலும் டெம்ப்ளேட். ஒரு ரெண்டு மூணு ஃபைட்டு, இந்த டூயட் சாங்கு, அதுக்கப்புறம் ஒரு சென்டிமெண்ட்டு, கிளைமேக்ஸ்ல சிங்கம் சிங்கிளா வரும், இவ்வளவுதான். இந்த டெம்ப்ளேட் தான். அந்த மாதிரிதான் இன்னைக்கு அரசியல் பண்ணின்னுக்கிறாங்க புலி கூட்டணியை பொறுத்த வரைக்கும். நீங்க அப்படியே கொஞ்சம் கொசுவத்தி சுத்தி பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மூணு இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெகசஸ் அப்படின்னு ஒண்ணு வருங்க. பாத்தீங்களா, எதிர்கட்சிகள் போனை ஒட்டு கேட்கறாங்க அப்படின்வாங்க. உடனே பார்லிமெண்ட்ல பெகசஸ் பெகசஸ் பெகசஸ்ன்னு கோஷம் போடுவாங்க. இப்படியே ஓடி இருந்தது. அப்புறம் அந்த டெம்ப்ளேட்டு சரியில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் செஷனுக்கு முன்னாடி எல்லாம் இது அதானி ஹிண்டன்பர்க் இப்படின்னு ஏதாவது ஒண்ணு வந்துட்டு இருக்குங்க. சி டெம்ப்ளேட்டை வச்சு படம் எடுத்தா சூப்பர் ஸ்டார் படம் மட்டும்தான் ஓடும். பவர் ஸ்டார் அந்த டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்ணாதான் ஊத்திக்கும். இதை ஒத்துக்கிறீங்களா? அதே மாதிரிதான் இதே டெம்ப்ளேட்டை வச்சு ஜெயிக்கலாம் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் நினைச்சாருன்னா அது வேலைக்கு ஆகாது. நிச்சயமா இந்த பிரச்சனையை அவங்க எழுப்பதான் போறாங்க. அண்டு பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வந்து சரியான பதிலடி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். அடுத்தது, கூச்சல் போடுறீங்களா, கோஷம் போடுறீங்களா, வெளிநடப்பு செய்றீங்களா, செய்யுங்க. நாங்க வந்து முக்கியமான சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்துக்கிறோம். வழக்கம் போல விவாதமே இல்லாம எங்க கட்சி எம்பிக்கள் மட்டுமே வச்சு நிறைவேற்றிட்டு போறோம் அப்படிதான் அவங்க போக போறாங்க. அப்புறம் வந்து ஐயோ விவாதம் இல்லாமல் நிறைவேற்றுகிறாங்க. விவாதம் பண்றது நீங்க அவையில உட்காந்துட்டு இருக்கணும். நீங்க வந்து வெளில போயிட்டீங்கன்னா அப்புறம் யாரை வச்சு விவாதம் பண்ணுவாங்க? ஒரே ஒரு கேள்வி, அமெரிக்கால கேஸ் போட்டாங்கன்னா இங்க எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இந்தியா வந்து இந்திய அரசியல் சட்டத்தின்படி நடக்கணுமா, இல்ல அமெரிக்க அரசியல் சட்டம் அமெரிக்க சட்டங்கள் படி நடக்கணுமா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம ஒருத்தர் வந்து கைது பண்ணணும் அப்படின்னு கேக்குறாருன்னா, கன்விக்ட் ஆனவங்களே எங்க சுதந்திரமா சுத்திட்டு திரியும் போது, அமைச்சரா இருக்கும் போது, எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது, பாராளுமன்றத்துல கோஷம் போடும் போது வெறும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற நிலைமையில ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன பதில்? இதை மட்டும் அண்ணன் கிட்ட கேட்டு சொல்லுங்க. அவர் என்ன பதில் சொல்றாரோ அப்படியே ஏத்துக்க வேண்டியதுதான் சார்.
சார், இப்போ சனாதனத்திற்கு எதிராக பேசிய திருமாவளவன் அவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வழிபட்டு வந்துட்டு இருக்காருல்ல சார், இது உங்க பார்வை என்ன சார்? இது
அதாவது ஆபாசமான பொம்மைகள் இருந்தால் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க அவரு. அதுக்கப்புறம் அந்த பழனி கோவிலை பத்தியே ஸ்பெசிபிக்கா பேசும்போது அது சறுக்கி விடும், சனாதனம் இது பண்ணிவிடும் அப்படி இப்படின்னு சொன்னாரு. சொல்ல போனா சனாதனத்தை எதிர்க்க வந்த நெருப்பு அப்படின்னு வேற அந்த போர்டுல போட்டு வச்சிருக்காங்க அவங்க கட்சி ஆபீஸ்ல. இப்ப திடீர்னு இவரு எதுக்கு அங்க போயிட்டு திண்ணூறு எடுத்து பூசிக்கிறாரு? ஏன் இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் போது இந்த சிதம்பரம் கோயில்ல போயிட்டு இந்த என்ன சொல்றது அங்கேயும் திண்ணூறு எல்லாம் பூசிக்கின்னு போட்டோ எடுத்துக்கின்னு அவரே ஷேர் பண்ணலையா? இதெல்லாம் யாரை ஏமாத்த பண்றான்னு எனக்கு புரியல. ஏங்க உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா, இப்போ கடவுள் மறுப்பு கொள்கைன்னு சொல்றாரு, பெரியாரிசம்னு சொல்றாரு, நான் பெரியாரிஸ்ட்னு சொல்றாரு, அப்புறம் அவர் கொள்கைக்கு மாறா நடக்கிறாருன்னா யாருக்கு தான் உண்மையா இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி வரத்தானே செய்யும். உங்களை யாராவது ஃபோர்ஸ் பண்ணாங்களா? நீங்க வந்து கோயிலுக்கு போய் தான் ஆகணும், நெத்தியில துண்ணூறு வச்சுக்கணும் அப்படின்னாங்களா? இல்ல கோயிலுக்கு போன இடத்துல அங்க இருக்கிற பூசாரி உங்க நெத்தியில துண்ணூறு வச்சாங்க? எதுக்கு இந்த வேஷம் போடணும்னு எனக்கு புரியல. எலெக்ஷன் வர நேரத்துலதான் போன தடவை அந்த எம்பி எலெக்ஷன் போது பண்ணாரு அப்படின்னு சொன்னா, இப்ப ஒண்ணும் எலெக்ஷனுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது, இப்பவே எதுக்கு வந்து இது மாதிரி பண்ணணும்?
எனக்கு புரியல. ஒருவேளை ஏதாவது திடீர்னு தேர்தல் வருவதாக அண்ணனுக்கு ஏதாவது செய்தி வந்திருக்கா? நமக்குகிட்டையும் அந்த கழுதை யார் குதிரை யார் அப்படின்னு யாரும் இல்லை. அதனால நமக்கு எந்த விதமான ரகசிய தகவலும் கிடைக்கல. சரி விடுங்க, இதெல்லாம் வந்து ஒரு நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது அரசியல்வாதிகள் நடிக்க கூடாதா அப்படின்னு தான் நான் கேட்கணும். வேற என்னத்த சொல்றது?
எனக்கும் முதலமைச்சராக வேண்டிய கனவுலாம் இருக்கு, புள்ளி வச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி பேசுறாருல்ல சார். கூட்டணியை விட்டு வெளியில வர மாதிரி பேசுறாரு, ஆனா கூட்டணிலாம் தொடர்கிறோம்னு திரும்ப திரும்ப பதிவு பண்றாரு சார். இதை எப்படி பாக்குறது?
எனக்கு கூட தான் ஆச்சரியம்.
ஆதவர்ஜுன் ஆதவர்ஜுன் அவர்கள் சொல்றாங்க, நான் அதிகாரத்துல பங்கு கேட்கறதுக்கான தேதி குறிச்சாச்சு அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
அதாவதுங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நான் திருப்பி திருப்பி சொல்லியிருந்தேன், இந்த நாற்பதுக்கு நாற்பது அப்படின்றதுல வந்து கூட்டணி கட்சிகள் சேர்ந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் திமுகவுக்கு குடைச்சல் ஆரம்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பயங்கரமான நெருக்கடியை அவங்க சமாளிக்க நேரிடும். அதுக்காகவாது அட்லீஸ்ட் கூட்டணி கட்சிகள் இருக்கிற ஒரு அஞ்சாறு தொகுதியில அப்படியே கொஞ்சம் வேலை செய்யாம ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க தோத்து போயிருந்தாங்கன்னா பிரச்சனை வராதுன்னு சொன்னா சரி, நாம சொல்றது யாருக்கு அதுலயும் உழ போறது கிடையாது, அதை யாரும் கேட்க போறது கிடையாது. பட் ஸ்டில் அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்போ நிச்சயமா சொல்றேன், அப்போ விசிகா ஒரு தொகுதியிலும் கம்யூனிஸ்டுகள் ஆளுக்கு ஒரு தொகுதியிலும் காங்கிரஸ் ரெண்டு தொகுதியிலையும் தோத்து போயிருந்தாங்கோ அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமே வந்திருக்கு. திமுக சொல்லுவாங்க, பாருங்க நாங்க ஜெயிச்சிருக்கோம், நீங்க ஜெயிக்கல, அப்ப மக்கள் ஆதரவு எங்களுக்கு தான் அப்படின்னு இருப்பாங்க. இவங்களும் பெருசா ஒண்ணும் கேட்க முடியாது. இப்ப என்ன போச்சு, ஆட்சிக்கு எதிரான மனநிலை அப்படின்றது ஒண்ணு, நாங்க இருந்துதான் நீங்க ஜெயிச்சீங்க. திரும்ப என்ன சொன்னாரு, நாங்க ஏதோ கூட்டணியில போய் சேரல, இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை நாங்கள் சேர்ந்து உருவாக்கினோம்னாரு. சோ இப்ப அந்த திமுக கூட்டணியில is an equal partner. அப்ப நிச்சயமா இதெல்லாம் கேட்கதான் செய்வாங்க. இருபத்தாறு கூட்டணி இப்ப சொல்லலாம், நாங்க கூட்டணியில தான் இருக்கோம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே இவங்க தான் சொன்னாங்க, திமுகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லை கூட்டணி இல்லை, காங்கிரஸோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப கூட்டணி சேரலையா? அப்போ கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு கூட்டணி சேரும் போது கூட்டணியில தான் இருக்கோம்னு சொல்லிட்டு வெளில போறதுன்றது தாராளமா நடக்கக்கூடியது. ஒன்றரை வருஷம் இருக்குது, you wait and see.
Sir, இப்போ விஜய்க்காக பாத்தீங்கன்னா தம்பி தம்பின்னு சொல்லி பேசின சீமான் அவர்கள் வந்து இப்போ ரஜினிகாந்தை சந்திச்சிருக்காரு. காரணம் என்ன சார்? கட்சியில இருந்து விலகி போறவங்களை திரும்ப உள்ள கொண்டு வரணும், கட்சி வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தை வெளியில கொண்டு வராரா? அவருக்கான அரசியல் பாதை எப்படி சார் இருக்கு எதிர்காலத்துல?
ஏங்க, அவர் என்னைக்காவது வந்து ஒரு சீரியஸ் பொலிட்டீஷியனா நான் பார்த்ததே கிடையாது. அப்படியே வருவாரு, ஒரு கதையை சொல்வாரு, ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரிதான். எங்க இருக்குது வெற்றிடம், சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு அப்படின்னாரு. இன்னைக்கு அவரை போய் பார்த்துட்டு வந்து அண்ணன் அண்ணன் இல்லை ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன வெற்றிடம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னாரு. முன்னுக்கு முன்னு மரணா முரணா பேசிட்டு இருக்கிறதா அவருடைய ஆஹ் வழக்கம். அதுக்கும் சில பேர் காமெடி, நம்ம அந்த ஆதித்யா டிவி இந்த மாதிரி டிவி பாக்குற மாதிரி அவருடைய பேச்சுக்களை கேட்டா அப்படி ரொம்ப குதூகலமா அவர் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காமெடி ப்ரோக்ராம், காமெடி படங்கள் வெற்றி அடைவதற்கு அதான காரணம். அதனால அவரு சொல்ல போனா கமல்ஹாசனாவது ஒரு வகையில பார்ட் டைம் பொலிட்டிஷியனா இருந்தாலும் கொஞ்சம் சீரியஸான பொலிட்டிஷியன் சொல்லலாம். இவர் வந்து சீரியஸே கிடையாது, அப்படியே பண்ணிட்டு இருக்கவர் அவர். இவருக்கு போய் நீங்க பாதையெல்லாம் கேட்டுக்கிறீங்க, அப்பப்போ ஒண்ணு சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். அதான் இன்னைக்கே அன்னைக்கு ரஜினியை கழுவி கழுவி ஊத்தினவர் இன்னைக்கு ரஜினியை போய் பார்த்துட்டு வந்துக்கிறாரு, அன்பின் நிமித்தமாக, மரியாதை நிமித்தமாக. ஏன் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு மறுபடியும் ரஜினியை கழுவி ஊத்த மாட்டார் அப்படின்றீங்களா? மறுபடியும் அதே தான் சொல்றாரு. அவருக்கு போய் நீங்க பாதையை கேட்டுக்கிறீங்க, பாதையெல்லாம் தேவையில்லை. நினைச்சப்போ நான் இடத்துல போயிட்டு ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்க வேண்டியது, அவ்வளவுதான் சார்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நடத்தக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நிர்வாகிகளிடையே ஒரு கொஞ்சம் முரண்பாடு ஏற்பட்டு வருது இல்ல சார், என்ன காரணம் சார் அது?
மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் இதுல மட்டும்தான் முரண்பாடு மாதிரி சொல்லி நிக்கிறீங்க நீங்க. மேல் மட்டத்துல பொதுச் செயலாளருக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே முரண்பாடு இல்லாத மாதிரி, அது முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருக்கின்றது. கட்சியில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிள் போய் நிற்கிறாங்க. அது அண்ணன் Edapadi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சிஎம் அப்படின்றதுதான் அவருடைய ஒற்றை நோக்கமாக இருக்கின்றது. ஆனா மற்றவங்களுக்கு அதுல சின்ன வேறுபாடு இருக்குது, அதை எப்படி அடையணும் அப்படின்றதுலயும் வேறுபாடு இருக்கின்றது. கட்சி எப்படி கொண்டு போகணும், கூட்டணியா இல்லையா, யாரோட கூட்டணி, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை இல்லை. அதான் நீங்க திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அப்படியே பளிச்சுன்னு பேசிட்டாரு. இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்? இது ஒண்ணும் ஆச்சரியம் இல்லை, கலகலத்து கொண்டு வருகின்றது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் இது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல சார், நாங்க மட்டும் கொடுத்த மாதிரி ஊடகம் வந்துட்டு தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கூட்டணி.
ஏங்க இந்த பாருங்க, அவர் பேசினதை நல்லா கேட்டு பாருங்க, அவர் கிளீனா சொல்லியிருக்காரு. எங்க கிட்ட அவ்வளவு இல்லை, அவங்க தான் வந்து நிறைய வச்சுருக்கிறாங்க போங்க. அப்ப இவங்க கிட்ட கேட்ட மாதிரி தானே அர்த்தம். அதை விட்டுட்டு அவங்க கொடுத்ததை சொன்ன அப்படின்றாரு. இவங்க கிட்ட கேட்கவே தானேங்க எங்க கிட்ட இல்ல அவர் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்ல போச்சு. இப்ப இன்னைக்கு யாரு தெரியாம ரெக்கார்ட் பண்ணாங்களோ தெரியல, வெளில ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்ப வந்த உடனே இல்ல இல்ல நாங்க அவங்கள சொன்னோம் அப்படின்னு பூசி மொழியினர். இதெல்லாம் வேலைக்காகாது. பேசுறத பேசி விட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இல்ல இல்ல அப்படி இல்லை அப்படின்னா ஒன்னா ஒண்ணே ஒண்ணு சொல்லலாம், அது யாரோ டீப் ஃபேக் ஏஐ அப்படி சொல்லிட்டு போயிடலாம். அது யாரும் கேள்வி கேட்க முடியாது, அவ்வளவுதான்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.